14வது பொண்ணு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவேந்திர குலம் சிஎஸ்ஐ பெண், நல்ல லட்சணமான பொண்ணு, நல்லா இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்ட், அப்பா அம்மா ரெண்டு பேருமே கவர்மெண்ட்டு ரிட்டையர்டு, நல்ல வசதி வாய்ப்பு நல்லா இருக்குது. ஆகவே இவங்க கோயில்பட்டில் இருக்கிறாங்க. இவங்களுடைய ஐடி வந்து RM 20 RM 00 162691 பதிவு நம்பர் RM 00 162691. CSI Christian தேவேந்திரகுலத்தில் வந்து தேவேந்திரகுல பல்லரில் வந்து சிஎஸ்ஐ எனி கிறிஸ்டின் அக்செப்ட். இவங்களுக்கு வந்து நல்ல படிப்பு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அரசு வேலை இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது நல்ல நிரந்தரமான வேலை. சரிங்களா? 20/1/91, 34 வயசு ஆகுது. பிஇ முடிச்சிருக்கிறாங்க, பிஇ பிஎட். சரிங்களா? இவங்களுக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பேட்டில் இருக்கிறாங்க. கூட பிறந்தது ஒரு சகோதரி. இப்போ இந்த 14 பெண்களையும் தெளிவாக நிதானமாக பைய சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வேகமாக சொன்னால் போன தடவை வந்து இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன், என்ன சார் இவ்வளோ ஸ்பீடாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக சொல்லியிருக்கேன். இவ்வளோ பெண்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பெண்ணுடைய ஃபோட்டோலாம் நான் உங்களுக்கு அனுப்பலை, இதை வீடியோவில் நான் காட்டலை. ஏன் இதை காட்டலைன்னா சில பேர் வந்து என் வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சில பேர் ஏன் போடலன்னு கேட்குறீங்க. போடணும் அப்படின்னா சும்மா என் ஃபோட்டோ நீங்கள் போடலாம் அப்படின்னு சொன்னால் மட்டும் தான் நாங்கள் போடுவோம். அடுத்து வந்து யாருக்கு விரும்புகிறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவை அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைப்போம். அனுப்பி வச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் உங்களுக்கு என்ன சமுதாயத்தில் பெண் வேணுமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய ஃபோட்டோ ஜாதகம் பயோடாவாக அனுப்புங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து தகுந்த வரன் அனுப்பி வைக்கிறோம். எது பிடிச்சிருக்குதோ நீங்களே எங்களுடைய வெப்சைட்ல rajmatrimony.com அப்படிங்கிற சைட்டில் உள்ள போய் நீங்களே பார்த்து எடுத்து பேசி முடிச்சுக் கொள்ளலாம். கமிஷன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் விருப்பப்பட்டு சம்மதம் வாக்குறுதி அளித்த அந்த தொகை மட்டும் கொடுத்தால் போதுமானது. ஏன்னா என்னுடைய நிறுவனத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் நல்லா நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? மேலும் நீங்கள் இதில் குறைகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய செல் நம்பர் வாட்ஸ்அப்புக்கு குறைகளை கொஞ்சம் எனக்கு அனுப்புங்க. இவ்வளவு நேரம் இந்த காணொலியை கேட்ட அத்தனை உள்ளங்களுக்கும் அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி. வேறு ஏதேனும் குறைகள் எதுவும் இருப்பினும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து பேசி அனுப்பலாம். நான் இதுக்கு அடுத்து விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன். நீங்கள் இதில் சப்ஸ்கிரைபர் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறது எல்லாமே, லைக் பண்ணுறது எல்லாமே அது உங்களுடைய மனதை பொறுத்து. சரி, நன்றி, வணக்கம்.